பீகார் மாநிலத்தில் ஒரே வாரத்தில் மூன்றாவது பாலம் இடிந்து விழுந்துள்ளது அம்மாநில மக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பீகாரில் உள்ள கிழக்கு சம்ரான் மாவட்டத்தில் கால்வாயின் குறுக்கே 1.5 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வந்த பாலம் ஒன்று இடிந்து விழுந்துள்ளது. மாநில கிராமப்புற பணிகள் துறையின் சார்பில் மோத்திஹாரி என்ற கிராமத்தில் இந்த 16 மீட்டர் நீளத்திலான பாலம் கட்டப்பட்டு வந்துள்ளது. பாலப்பணிகள் நடந்து கொண்டிருந்த போதே இந்த பாலம் இடிந்து விழுந்துள்ளது. இதற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பீகார் மாநில கூடுதல் தலைமைச் செயலாளர் தீபக்குமார் சிங் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் ஒரே வாரத்தில் மூன்றாவது பாலம் இடிந்த சம்பவத்தால் அம்மாநில மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கடந்த 18ஆம் தேதி சனிக்கிழமையன்று அம்மாநிலத்தின் ஷிவான் மாவட்டத்தில் கால்வாய் ஒன்றின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த பாலம் ஒன்று இடிந்து விழுந்தது. அதனையடுத்து 21ஆம் தேதியன்று அராரியா மாவட்டத்தில் 180 மீட்டர் நீளத்தில் புதிதாக கட்டப்பட்ட பாலம் ஒன்று இடிந்து விழுந்தது. தற்போது ஒரே வாரத்தில் இன்று மோத்திஹாரியில் பாலம் இடிந்து விழுந்த சம்பவம் அம்மாநிலத்தில் கடும் அதிர்ச்சியையும் அம்மாநில அரசின் மீது கடும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.